அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுறேன். நீங்கள் நம்ம பேச போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணார். லாக்அப் டெத், அதாவது இது வரைக்கும் இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு. அந்த லாக்அப் டெத்துக்கு வந்து கடைசியாக வந்த அஜித் அவர்களுடைய ஃபேமிலிக்கு வந்து நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சாரி சொன்னார். அதுக்கப்புறமேட்டு அவங்களுடைய குடும்பத்துக்காக வேலை வாய்ப்புலாம் வாங்கி கொடுத்தாரு. அது அவங்க திருப்தி இல்லை, அது இதுன்னு என்னமோ சொல்லிட்டு கிடந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் இருபத்தி மூணு மரணங்கள் அதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதுக்கான சரியான எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்கள்லையும் சரியாக இல்லை, அதே மாதிரி அரசாங்கத்துலேயும் சரியாக இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் அவர்கள்ட்டையும் அதே மாதிரி தான். கடந்த விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது. அந்த ரெண்டு வருஷத்தில் போ கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே பத்து லாக்அப் டெத்து மரணங்கள் நடந்திருக்கு. ஆனால் அந்த பத்து மரணங்களுக்கு எதுவுமே விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கருத்துமே சொல்லலை, எதுவும் பேசவே இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் உட்காந்துட்டு இப்போ அவர் கடைசியாக ஒரு எலெக்ஷன் நெருங்குற சமயத்தில் ஒரு போராட்டம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்காக அவர் ரெடியாக வந்து உட்காந்துருக்காரு. சரி, அவர் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பண்ண போறாரு, முத முத களத்துக்கு வர போறாரு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம போய் உட்காந்து காத்துட்டு இருந்தா அதுக்காக அவர் பண்ண விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. மொத்தமே ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷமோ ரெண்டரை நிமிஷம் தான் பேசுறாரு. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த போராட்டத்திலேயே எல்லாரும் சேர்ந்தே பத்து நிமிஷம் தான் பேசுனாங்க. அந்த போராட்டமே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சு போச்சு. கேட்டால் பதினோரு மணி வரைக்கும் தான் பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, அதனால அதுக்கு மேலே எங்களால் பேச முடியாது அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. உப்புச்சப்பு இல்லாத காரணம் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற எந்த போராட்டங்களும் சொன்ன டைமுக்குள்ளே முடிஞ்சிருக்கு. எந்த போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வந்த கருத்தை மட்டுமே பேசிட்டு அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும், இந்த லாக்அப் டெத்துக்காக இதை பண்ணியிருக்கீங்க, ஏன் இதை செய்யலைங்கன்னு அந்த ஒரு கேள்வியை மட்டும் எழுப்பிட்டா போதுமா? ஒரு அரசியல் மேடை அப்படிங்கிறதும் அதே மாதிரி மீடியா விசிபிலிட்டி கிடைக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து அது கிடைச்சிருக்கு. அதாவது முத முதல்ல வெளியே வராரு போராட்டத்துக்காக அப்படிங்கிறது, கண்டன ஆர்ப்பாட்டத்துக்காக வெளியே வராரு அப்படிங்கிற அந்த பேரை அவர் எப்படி கொண்டு போய் சேர்த்துருக்கணும், தன்னுடைய கருத்துக்களை வந்து அழுத்தமாக பேசியிருக்கணும், என் கூட இருந்தவங்களாச்சும் அழுத்தமாக பேசிருக்கணும். யாருமே சரியாக பேசல. கொள்கை பரப்பு செயலாளர்லேருந்து அவருடைய துணை தலைவராக இருக்கட்டும், அவங்கலேருந்து யாருமே பேசவே இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் பேசுவோம், வேற எதை பற்றியுமே பேச மாட்டோம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நான் என்ன நினைச்சேன், இந்த வாட்டியாச்சும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி விஜய் அவர்கள் பேசுவார்னு பார்த்தேன். அதையும் பண்ணலை. ஏன் ஏன் எப்போ மீட் பண்ண போறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. இது மிக முக்கியமான விஷயம். அரசியலில் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு தனக்கான விசிபிலிட்டி கிடைக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு டைம். அதை வந்து விஜய் அவர்கள் மறுபடியும் மிஸ் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் வந்து அந்த போராட்டம் முடிஞ்ச பிறகு அதுக்காக சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு வந்து ஆன்லைனில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்களா, அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படி இப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறது இன்னும் கூட ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இன்னும் கூட அது சொல்லவே முடியல. எப்போ ப்ரெஸ் மீட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரெஸ் பண்ணி மீட் பண்ணுவார். இதுக்கு முன்னாடி அவர் ப்ரெஸ் மீட் பண்ணதே கிடையாதா? ஏன் அதை பற்றி கேட்டுருக்கீங்க? நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற கட்சி இருக்குல்ல, அந்த ஏடிஎம்கே டிஎம்கே கட்சின்னு சொல்ல மாட்டேன்றாங்க. டிஎம்கே பிஜேபி இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் ஒரே இடத்துக்குள்ள இருக்குது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஏடிஎம்கேவை எந்த விதத்துலையுமே காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. யாரு? தவெக. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, ஏடிஎம்கேவை எந்த வகையிலுமே நம்ம தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படின்னு பயந்துக்கிட்டே தான் பேசுகிறாங்க. ஒவ்வொரு மேடைகள்லையுமே ஒவ்வொரு பேட்டிகள்லையும் அப்படி தான் பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கேள்விக்கு சரியான பதில் வச்சுக்கோங்க. அப்புறமேட்டு அரசியல் நிலைப்பாடு எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அரசியலில் இங்கே எத்தனை அரசியல்வாதிகள் சொன்ன சொல்ல அப்படியே காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு எவனுமே கிடையாது. எல்லாருமே ஆளாளுக்கு அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல அப்படிங்கிற விஷயத்த இவங்களால பேசவே முடியல. அதுக்கு எந்த விதத்துலையுமே இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்கவே முடியல. தட்டு தடுமாறுறாங்க. அவர் பேசியிருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அவர் வந்து பேச தயாராக இல்லை. விஜய் அவர்கள் வந்து அதுக்கான தயார் நிலையில் அவர் இல்லவே இல்லை. ஒரு தெளிவான ஒரு மனநிலைக்குள்ள அவர் பேசவே மாட்டேன்றார். அது என்ன ஒரு மைண்ட் செட்டில் பேசுறாருன்னா, இந்த போராட்டத்துக்கு இவ்வளோ தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரிப்பரேஷன் மட்டும்தான் விஜய் அவர்கள்ட்ட இருக்கிறது நம்மளால் உணர முடிகிறது. இன்னும் நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். இன்னும் வந்து ஒரு மேடை கிடைக்கும் போது அந்த மேடை இன்னும் வந்து அழுத்தமாக பேசியிருக்கணும். இவ்வளோ பெரிய மக்கள் ஒரு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேலே வந்து கூடி வந்திருக்காங்க. பல ஊர்கள்லேருந்து பல பேர் கிளம்பி வந்திருக்காங்க. அவங்க கிளம்பி வந்தது இந்த ரெண்டு நிமிஷம் பேச்சு கேட்கறதுக்கு அவங்க கிளம்பி வந்திருக்காங்க. இந்த ரெண்டு நிமிஷத்தினால எவ்வளோ பெரிய இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் உருவாச்சு? இல்லவே இல்லையே. சாரி கேட்டால் மட்டும் போதுமான்னு சொல்லி வந்து ஒரு பதாகையை கையில் வச்சிருக்கீங்க. சரி ரைட்டு. அதுக்கப்புறம் மீதி இருபத்தி மூணு பேர்கிட்ட சாரி கேட்டிங்களான்னு கேட்குறீங்க. இது என்ன மனநிலையில் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லையே. யார் அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, யார் வந்து இந்த மாதிரி வந்து கான்செப்டை பேச சொல்கிறாங்க அப்படிங்கிறதே நம்மளால புரிஞ்சிக்க முடியல. இது ஒரு சரியான ஒரு இடத்தை நோக்கி நகர்வதா எனக்கு தெரியவே இல்லை. ஒரு பலம் வாய்ந்த ஒரு பேச்சாளராக, நீ ரொம்ப பெரிய பலம் வாய்ந்த பேச்சாளராக மாறணும்னு நான் சொல்லவே இல்லை. இருக்கிற விஷயங்கள்ல இருக்கிற கிடைச்ச அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது சரியாக பயன்படுத்துகிற நிலைமையில இல்லை. கூட சுற்றுறவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியான கரெக்டான ஸ்கிரிப்டையும் கரெக்டான ஒரு பிளானையும் கொடுக்குற மாதிரி தெரியல. அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ராஜ்மோகன் ஆகட்டும், இவங்கெல்லாம் பேசுகின்ற விஷயங்கள் என்னன்னா, விஜய் அவர்களை வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய கடமை. கட்சிக்காரங்களா இருக்காங்க அப்படிங்கும்போது விஜய் அவர்களை டிஃபெண்ட் பண்ண வேண்டியது அவங்களுடைய கடமை. நான் தப்பு சொல்லலை. ஆனால் டிஃபெண்ட் பண்ணுறது வந்து மட்டுமே அரசியலை காப்பாற்றிட்டாரு. எப்போ டிஃபெண்ட் பண்ணணும்? உங்ககிட்ட ஆட்சியும் அதிகாரமும் இருக்கும்போது நீங்கள் டிஃபெண்ட் பண்ணீங்கன்னா அது ஒரு விதமான அரசியலில் வந்து போய் சேரும். ஆனால் இப்போ எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெறும் டிஃபெண்ட் பண்ணுறதுனால என்ன வரப்போகுது? என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்போம், ஆனால் எங்களுக்கு வந்து ஓட்டு வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது நடக்க வாய்ப்பே கிடையாது. அதை நோக்கி ஒரு நல்ல பாசிட்டிவான இடத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நகர்வதாக தெரியவே இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்ச விஷயம். இந்த போராட்டம் ஒரு உப்புச்சப்பு இல்லாத போராட்டமாக மாறி போச்சு அப்படிங்கிறத உணர முடிகிறது. விஜய் அவர்கள் ஆக்ரோஷமாக பேசினார் அப்படிங்கிறத மட்டும் தான் பார்க்க முடிஞ்சே தவிர அதில் மிக அழுத்தமான கருத்துக்களும் மிக அழுத்தமான விஷயங்கள் இல்லை. ரொம்ப சிம்பிளான ஒரே கேள்வியில் எல்லாம் கடந்து போயிட்டாங்க. சரி, மீதி இருக்கிற இருபத்தி மூணு மரணங்கள் நடந்தப்போ நீங்கள் எங்கே போனீங்க அப்படிங்கிற கேள்வி எடுத்து வைக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்குது, அதை தாண்டி நீங்கள் எங்கே வர போறீங்க? இப்போ தான் வெளியே வந்திருக்காரு ஒரே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு, அதுக்கு கூட மூணு நிமிஷம் தான் பேசுறதுக்கு உங்களுக்கு கண்டென்ட் இருக்கா? ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள அத்தனை விஷயங்கள் இல்லையா? அங்கே இருக்கிற பதினெட்டு பேரை வந்து விஜய் அவர்கள் மீட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே லாக்அப் டெத்ல வந்து பாதிக்கப்பட்ட பதினெட்டு பேர் குடும்பத்தை பார்த்துருக்காரு. அப்போ அந்த பதினெட்டு பேருடைய கதைகள் எவ்வளோ வலியோட இருந்திருக்கும், அந்த கதைகள்ல இருந்த அந்த விஷயங்கள்ல எதை பேசணும் அப்படிங்கிற விஷயத்த அவரால் வந்து க இதே பண்ண முடியலையா, யோசிக்க முடியலையா அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை.
ஏங்க ஒருத்தங்கிட்ட நான் ஒருத்தங்கிட்ட நான் பேசுகிறோம், அவங்களோட வழியை நம்ம சொல்கிறாங்க அப்படின்னா அதை பற்றி பேசுறதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. அப்போ பதினெட்டு பேரை நம்ம மீட் பண்ணி பேசியிருக்கோம்னா அந்த பதினெட்டு பேருடைய வாழ்க்கையில் யாருன்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ண போகிறதில்ல. ஒருத்தருடைய குடும்பம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, ஒருத்தருடைய குடும்பம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு நாலு பேரை பற்றி பேசியிருந்தா கூட ஒரு பத்து நிமிஷம் வந்திருக்குமே கண்டென்ட்டு. அந்த பத்து நிமிஷம் கண்டென்ட் வச்சா தானே தொண்டர்கள் போய் போய் மக்கள்கிட்ட போய் பேச முடியும். பேசினதே ரெண்டு நிமிஷம், அந்த ரெண்டு நிமிஷத்தில் வந்து நிறுத்தி நிதானமாக பேசுனதை கட் பண்ணி ரெண்டு நிமிஷம் பதினெட்டு செகண்ட் என்னமோ சம்திங் அப்படி தான் வருது. அந்த ரெண்டே கால் நிமிஷத்தை வச்சுக்கிட்டு அதுவும் ட்விட்டரில் போடுற அந்த ஒரு போஸ்டோட சைஸில் வச்சுக்கிட்டு எப்படி அரசியல் பண்ணுவாங்க தொண்டர்கள்? எதை வச்சு பண்ணுவாங்க? இத்தனைக்கும் அவங்க வேறு வந்து அந்த பார்க்கிங்லேருந்து நடந்து வரதுக்காக நிறைய வந்து மெனக்கெடல் பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு கொடுமை வேறு பண்ணிட்டாங்க. கூடினது மொத்தமே வந்து ஒரு மணி நேரம் நடந்த அந்த போராட்டத்தில் சுற்றி இருக்கிற கம்பியில் உடச்சி போட்டு போயிருக்காங்க, நிறைய பாதிப்பு ஏற்படுத்திருக்காங்க. இப்போ வேறு வழியே இல்லாமல் தவெக வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே சரி பண்ணி கொடுக்குறோம், அதுக்கான பர்மிஷன் மட்டும் கொடுங்கன்னு போய் நிற்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு மணி நேர போராட்டம், அந்த போராட்டத்துக்குள்ளே கண்டன ஆர்ப்பாட்டம், அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்குள்ளே கூட ஒரு ஒழுக்கமான ஒரு இடத்த வந்து மெயின்டைன் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ப்ளஸ் தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தாவேக்காவுடைய தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் பயங்கரமான ப்ரிப்பரேஷன் ஹோம் ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. எப்படி விஜய் அவர்கள் முத முதல்ல சினிமாக்குள்ளே வரும்போது எவ்வளவு மெனக்கடல்கள் பட்டாரோ அந்த மெனக்கடல்களை வந்து அரசியலுக்குள்ளே போடணும். ஏன்னா அரசியலுக்குள்ளே அவர் இப்போ தான் டெபியூட்டாக வராப்புல, அதாவது அறிமுகமாக வராப்புல. ஸோ இன்னும் மிகப்பெரிய மெனக்கடல்கள் போடணும். ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற பல பேர் வந்து நிறைய பேசுகிறாங்க, நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறாங்க, நிறைய போராட்டங்கள் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க பண்ணுற அந்த எஃபோர்ட்டில் வெறும் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் போட்டாலே விஜய் அவர்களுடைய அந்த புகழுக்கு அது மிகப்பெரிய இடத்த கொண்டு வந்து சேர்த்தும். ஆனால் அதை நோக்கி அவர் நகர்வதாக தெரியவில்லை. இன்னும் கூட பல யோசனைகள்லேயே வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்க நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது, மறுபடியும் பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.